பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் வந்து அடி பிரச்சனை வந்து ராணியை தூக்கிட்டு பண்ணணும், அப்போ தான் வந்து நல்லபடியாக வந்து எல்லா பிரச்சனையும் வந்து தீருங்கிற மாதிரி தான் வேண்டிகிட்டு இருக்காங்க. தமனா வந்து கேவலமாக வந்து சித்தார்த் வர வழியில் குட்டி குட்டி கல்லெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இவங்க ஸ்ட்ரெயிட்டாக வரப்போ எங்கேயுமே வந்து டைரக்ஷன் வந்து மாறக்கூடாது, அப்படியே நேராக வந்து அந்த கல்லில் தான் கால் வைக்கணும். கால் வச்சா ராணியை கீழே இறக்கி தான் விட்டாகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த கல்லுக்கிட்ட வரப்போ, என்னையா இதுக்கு தான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன பாத்தியா கீழே வந்து கல்லு கல்லாக இருக்குது, இப்போ என்ன பண்ண போகிற? ராணி எனக்கு நீ ரொம்ப முக்கியம், இந்த கல்லில் கால் வச்சு எனக்கு எதாவது ஆச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கல்லில் கால் வைக்கலாம் கிட்ட வரப்போ நம்ம பாட்டி அஞ்சலை பாட்டி வந்து கூட்டி விட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா தமனா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா அது சித்தார்த்துக்கு வந்து இப்படியெல்லாம் உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க அஞ்சலை பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, ஏன் பாட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நீ வந்து உன் பொண்டாட்டியை தூக்கிக்கிட்டு அப்படியே ஆடி பிரதேசனம் பண்ணணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கேன். நானும் உன் தாத்தாவும் கோயிலை ஃபுல்லாக வந்து கூட்டி போய்க்கணும்னு வேண்டிக்கிட்டு இருந்தோம். நீ வரப்போ இது மாதிரி கல் முள்ளெல்லாம் இருந்துச்சுன்னா எப்படிப்பா நான் நடக்க முடியும், அதனால தான் கூட்டி பெருக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த பாட்டிக்கும் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வேறு வேலையே இல்லை, சரி அடுத்த திட்டத்தை போட வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது தர்ஷினியும் நம்ம மலர்வழியிலையும் வந்து கூழ் வந்து கிண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தமனாவோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும் வந்து அங்கே போகிறாங்க. என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதுதாம்மா முறை, இதுதாம்மா வந்து செய்யணுங்கிற மாதிரி வரிசையாக கரெக்டாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இதே மாதிரி தான் குருக்கள் சொன்னாங்க, தர்ஷினி நம்ம இந்த விஷயத்தை விட்டுட்டோம் பாரு, நீங்கள் போங்கம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் கிண்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி இது விஷயம்லாம் இவங்களுக்கு கரெக்டாக தெரியுது? தப்பு பண்ணுறோன்னா சில விஷயம்லாம் மற்றவங்களுக்கு தெள்ள தெளிவாக சொன்னால் மட்டும்தான் அவங்க மேலே நமக்கு நம்பிக்கை வரும், நம்ம மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வரும், அதுக்கப்புறம் தான் நம்மளால் நினச்ச காரியத்தை செய்ய முடியும்னு தமனா வந்து பேசுகிறாங்க. சூப்பர் தமனா, உன்னை மாதிரி கேடியை இங்கே பார்க்கவே முடியாதுன்னு மனோ வந்து சொன்னோன்னே செம்மையாக முறைக்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து கூழில் வந்து சேர்க்கலான்னு பார்க்குறப்ப ராணி கரெக்டாக வந்துடுறாங்க அந்த இடத்துல. யார் நீங்கள், என்ன சேர்க்கலான்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சுற்றி வந்து சூழ்ந்துருச்சு. தர்ஷினியும் மலர்வழியும் வராங்க. என்ன ராணி என்ன பிரச்சனை, இவங்க தான் வந்து கூழை எப்படி கிண்டணும்னு கரெக்டாக சொல்லிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் நாங்கள் கொஞ்சம் தூரமாக வந்து போனோம். இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒன்று கலக்கலான்னு போனாங்க, அந்த பேப்பரை கொடுங்க பார்ப்போம்னு சொல்லி அந்த பேப்பரை வந்து சித்தார்த்து கொடுத்துருக்கிற வாட்ச் மேலே வச்சோன்னே இது இந்த பொருள் சாப்பிட்டா எல்லாரும் வந்து நல்லா அசந்து தூங்கிடுவாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இவங்க யாரை கேட்டு இங்கே வந்தாங்க, யார் சொல்லி இதெல்லாம் பண்ண பார்த்தாங்கன்னு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி ராணி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ராணி பேசுகிறத பார்த்தோன்னு வந்து எல்லாரும் கடுப்பாயிட்டாங்க. மரியாதையாக சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் மட்டும் சொல்லலைன்னா அப்புறம் என்ன ஆகும்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி கடுப்பில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி, சித்தார்த்து, தேவநாயன் தாத்தா, தர்ஷினி, மலர்வெளின்னு தாமரக்கான்னு ஏகப்பட்ட பேர் வந்து கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவங்க பேசுகிறத பார்த்தோன்னே கரெக்டாக ஒரு பொருள் நெறிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்தோன்னே அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பயந்து ஓடிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிட்டாங்க. அப்போன்னு பார்த்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க தான் செஞ்சாங்க, இல்லாட்டி நான் வந்து காவல் அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணட்டாங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம ராணி. அப்போன்னு பார்த்து அவங்கன்னு சொன்னோன்னே ரகுவரன் டீம் வந்து எல்லாரும் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஓடுற மாதிரி தெரியுது. இந்த பொருள் மட்டும் இங்கே வராமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஜெயிச்சிருப்போம், என்ன செய்யறது, நம்மளோட கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராணி அந்த இடத்துல. சரி ஏதோ நிம்மதியாக வந்து போயிட்டுருக்கோம், அடுத்தது என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு திட்டம் வந்து சொதப்பிடுச்சுன்னா அடுத்த திட்டம் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சித்தார்த்தும் நம்ம மலர்வெளியும் அப்படியே வந்து கூழ் வந்து கிண்டி வச்சாங்களே, அம்மன் பாதத்துக்கு கீழே வச்சு பூஜை பண்ணி முடித்தோன்னே எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும், எனக்கும் சரி என் குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நம்ம ராணி வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல எல்லாரும் வந்து கூழ் குடிக்கவே வரமாட்டேங்கிறாங்க. என்னாச்சு, கூழ் வச்சுருந்தா வருவாங்களே அப்படின்னு சொல்லும்போது யாருமே வந்து வரலை, இப்போதாம்மா குடித்தேன் இப்போதான் குடித்தேன்னு சொல்கிறாங்க. நான் தான் இன்னொரு திட்டம் போட்டேன்னு சொன்னேன்ல சித்தப்பா, அப்படி என்ன திட்டம் போட்டேன் பாருங்களேன், தூரத்தில் அது டேஸ்ட்டாக சூப்பராக வந்து கூழ் வந்து கிண்டி வச்சுருக்கோம், அவங்களுக்கு ஒரு டம்ளருக்கு பதிலாக 3 டம்ளர் வந்து எல்லாருக்கும் கொடுக்க சொல்லியிருக்கேன். அப்படி குடித்தாங்கன்னா என்ன ஆகும், மற்றவங்களை கெஞ்சி கூப்பிட்டா கூட யாராலையும் வந்து கூழ் வந்து கொடுக்க முடியாதுல்ல. ஆமாம் குடிக்க முடியாது, அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் திட்டம் போட்டிருக்கேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. சூப்பர் தமனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரையும் வந்து சித்தார்த்துலேருந்து மலர்வழி, தர்ஷினி, தாமரக்கா எல்லாரும் வந்து கூப்பிட்றாங்க. இப்போதாம்மா கொடுத்தாங்க பாருங்கம்மா, நாங்கள் எதுவும் போய் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து 3 டம்ளர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்போதும் ஒரு டம்ளர் தானே கொடுப்பாங்க, இவங்க யாரா 3 டம்ளர் கொடுக்குறது அப்படின்னு யோசிக்கும்போது நம்ம நல்லா இருக்கணும், சில பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குட்டி பசங்களாம் வந்து வராங்க கோயிலுக்குள்ளே தான், அவங்களுக்கு தான் இவங்க எல்லாரும் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ராணி டீம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம தாமரையை வந்து நக்கல் பண்ணும், ராணியை நக்கல் பண்ணுன்னு சொல்லிட்டு தமனா வந்து வராங்க. தமனா வந்தோடனே இதான் கூலான்னு சொல்லி ஸ்மெல் பண்ணிட்டு நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது கடுப்பில் வந்து ஒட்டுமொத்த குடும்பம் இருக்காங்க. இவ நம்மளை நக்கல் பண்ண தான் வந்திருக்கா, கிண்டல் பண்ணுறா, கூலை போய் நல்லா இல்லைன்னு சொல்றியே, உனக்கெல்லாம் அறிவு இருக்கான்னு தாமரக்கா வந்து கண்ணாபின்னான்னு திட்டினோன்னே குழந்தைங்க வந்துட்டாங்க. அச்சச்சோ யாருமே குடிக்க மாட்டாங்கன்னு நினச்சா என்னது பசங்களாம் வந்துட்டாங்கன்னு சொல்லி தான் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம குழந்தைங்களாம் அவங்களுக்கெல்லாம் வந்து கூழை கொடுத்தோன்னே ஏகப்பட்ட பேர் வந்து வந்துட்டாங்க. வந்தோடனே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஒரு சாமி இங்கே வந்து குறி சொல்லுமா, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீயும் உன் மனசில் இருக்கிற குறையெல்லாம் வந்து சொல்லு, சொன்னால் தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, சொல்லாமே அந்த அம்மா வந்து எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஒரு அம்மா எல்லாரும் வந்து அந்த சாமிக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. லாரா கிட்ட வந்து பேசுகிறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, நான் போட்ட 2 திட்டமும் வந்து தவிடுபடி ஆக்கிட்டா ராணி, யதார்த்தமாக ஆச்சா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையாச்சா எனக்கு சத்தியமாக தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமனா சரி நான் பார்த்துக்கிறேன், அடுத்தடுத்த திட்டம்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், ராணியை ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டேருந்து தனியாக வந்து பிரித்து வைக்கணும், அதுக்கப்புறமேட்டு தான் நான் யாருன்னு ராணிக்கு காட்ட போகிறேங்கிற மாதிரி லாரா வந்து ஏதோ திட்டம் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையும் வந்து தவிடுபடி ஆக்க போகிறாங்க.
குறி சொல்கிறேன் அம்மா திட்டம் போட்டு வச்சுருக்கீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்கன்னு தமனா வந்து க்யூரியாசிட்டியில் கேட்குறாங்க. தமனா நான் எத்தனை வாட்டி உன்கிட்ட கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரகுவரன் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்போல்லாம் நீ சொல்லவே மாட்டேங்கிறேன், இப்போ உனக்கு நான் மட்டும் வேணுமா கேட்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே சித்தப்பா அப்படின்னு சொல்லி முறைச்சோன்னே சரி சரி நீங்கள் கேட்கலாம் நாங்கள் கேட்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ரகுவரன் சொல்லிட்டு அப்படியே விட்டோன்னே நான் அந்த குறி சொல்கிற அம்மா கிட்டே வந்து சில பல வார்த்தையெல்லாம் பேச போகிறேன், கண்ணு கண்ணு பார்க்க போகிறேன். அப்படி பார்த்துட்டேன்னு வச்சுக்கிங்க ராணிக்கு நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதுதான் அந்த அம்மா வாயால் வந்து சொல்லுவாங்க. அப்போ நான் மயக்க போகிறீங்களா? எஸ் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. குறி சொல்கிற அம்மாவுக்கு வந்து தெய்வ சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. லாரா தான் அவங்கக்கிட்ட சிக்கிட்டாங்க. லாரா என்னமோ வந்து அவங்க தான் பலசாலின்னு நினச்சி அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அடுத்த சீனே வந்து அவங்க அந்த எல்லாருக்கும் குறி சொல்லுவாங்களே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. லாரா வந்து எப்படி இருந்தாலும் சாதிச்சு காட்டியிருப்பா. இந்த அம்மா வந்து எதுவாக இருந்தாலும் சொல்கிறது எல்லாத்தையும் வந்து லாராவோட வாய்ஸாக தான் இருக்க போகுதுன்னு ரகுவரன்லாம் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தாமரக்கா வந்து கேட்குறாங்க ராணிக்கிட்ட, இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது, பொம்மியை பற்றி எல்லாரும் முன்னாடி கேட்பியா? சத்தியமாக எல்லாரும் முன்னாடி கேட்க முடியாது. ஆனால் அது தெய்வ சக்தி உள்ள அம்மா, என் மனசில் என்ன இருக்கோ தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லும்போது ராணியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரகுவரன் வந்து லாரா எங்கே போனா, எப்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம முன்னாடி தானே வந்து நிற்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ரகுவரன். லாராவை பார்க்குறாங்க, அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. எனக்கு தெரிஞ்சு லாராவை வந்து கட்டி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குறி சொல்கிற அம்மா, வெயிட் பண்ணி பார்ப்போம்.